அவர் கேட்கிறார், நீ வீட்டுக்கு தலைவியா இருக்கிற, காலேஜுக்கு போற, இந்த மாதிரி ஊர் ஊரா போய் பேசுற, எல்லாருக்கும் இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரம் தானே உனக்கும், எப்படி அட்ஜஸ்ட் பண்றேன்னு கேட்கிறேன். நான் அரசாங்கத்தில் உதவி பெறுகின்ற ஒரு கல்லூரியில் யூஜிசி சேலரி வாங்குற ஒரு ஃபுல் டைம் ப்ரொஃபசர். காலையில எட்டு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நான் கல்லூரிக்கு போயாகணும். அதுக்கப்புறமா என் வீட்டை கவனித்தாக வேண்டும். அதுக்கப்புறமா தான் நீங்க யூடியூப்ல பாக்குறீங்களா, ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா Switzerland, Africa, America, Canada, Hong Kong, Bangkok, இதுக்கெல்லாம் போய் பேசணும். எப்படி என்றால் சாதனையாளர்களுக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே அறுபது நிமிடங்கள் தான் ஒரு மணி நேரம். அவர்களுக்கு கூடுதலாக இயற்கை கொடுப்பதில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே நேரம் தான் எனக்கும் இருக்கிறது. என்ன வித்தியாசம் என்றால், நான் மிக மிக கவனமாக அதை திட்டமிடுகிறேன். மிக கவனமாக அதை திட்டமிடுகிறேன். பல விஷயங்களுக்கு நான் நோ சொல்கிறேன். பல விஷயங்களுக்கு நான் நோ சொல்கிறேன். அதனால் தான் நதி போல ஓடிக்கொண்டிருக்கிறேன். விசை ஒரு பந்தினை போல், விசை ஒரு பந்தினை போல் உள்ளம் வேண்டும்படி செல்லும் உணர்வு கேட்டேன். நகையர் மனம் கேட்டேன். நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன். அசைவர் மதி கேட்டேன். இதை அருள்வதில் உனக்கெதும் தடை உள்ளதோ வல்லமை பாராயோ இந்த மாநிலம் வாழ்க. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே கடிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டு, கண்ணீர் துளி வர உள் உருக்கு, இவையாவும் நீ அருளும் பணிகளன்றோ என மகாகவி பாரதியின் கல்வி கடவுளுக்கான வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய இந்த வியத்தகு புத்தக கண்காட்சியை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சான்றோர்களுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம். ஐயா டாக்டர் ஆல்பி ஜான் வர்கீஸ் அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம்.
இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய ஐயா பெருந்தகை ஏ பி மகாபாரதி ஐஏஎஸ் அவர்களுக்கு என்னுடைய அடுத்த வணக்கம். தன் பேச்சினால் பட்டி தொட்டி எங்கும் பட்டுக்கோட்டையையும் கண்ணதாசனையும் இலக்கிய ரசனையோடு கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய தமிழ் பேச்சுலகில் மிக முக்கியமான புள்ளியாக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அருமை பெருந்தகை, இன்றைக்கு தமிழக அரசினால் மிக முக்கியமான தமிழ் பாடநூல் பிரிவின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அருமை பெருந்தகை ஐயா லியோனி அவர்கள், எனக்கு முன்னால் மண் மனத்தோடு பேசி அமர்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய நெடுஞ்சாலை என்கின்ற நாவலின் மூலமாக என்னுடைய இலக்கிய வாசிப்பு தளத்திற்குள் பிரவேசித்த என் அருமை சகோதரர், எழுத்தாளர், படைப்பாளர், மண்ணின் மைந்தர் கண்மணி குணசேகரன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசின் மிக முக்கியமான பொறுப்பாளர்களே, தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் வெள்ளி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய என் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் நான் வணங்கி மகிழ்கிறேன். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. அந்த சொல்லை தேடித்தான் நீங்கள் அத்தனை பேரும் இந்த புத்தக கண்காட்சிக்கும் இந்த அரங்கத்திற்கும் வந்திருக்கிறீர்கள். நான் பிரார்த்தனை செய்கிறேன், அந்த சொல் உங்களுக்கு கிடைத்துவிட வேண்டும் என்கின்ற இந்த பிரார்த்தனையோடு நதி போல ஓடிக்கொண்டிரு என்கின்ற தலைப்பில் உங்களோடு சேர்ந்து சில மணித்துளிகள் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். மக்கள் தான் தன்னை ஆட்சி செய்கின்றவர்களை முடிவு செய்கிறார்கள். நான் இப்படி யோசிக்கிறேன், ஒரு கல்வியாளராக இப்படி யோசிக்கிறேன். நாம் எந்த புத்தகத்தை வாசிக்கிறோமோ, எந்த செய்தியை அவதானிக்கிறோமோ, எந்த உணவை ருசிக்கிறோமோ, அதுதான் நம் ஆட்சியாளர்களை நிர்ணயிக்கும். நம்மை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதனை இவைதான் நிர்ணயிப்பதாக நான் கருதுகிறேன். எனக்கு நிரம்ப சந்தோஷம், சென்னைக்கு அடுத்தபடியாக என்று சொன்னார்கள். நான் சென்னை வாசி. நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் புத்தக திருவிழாவை நடத்திய பப்பாசி நிறுவனம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சென்னை மாநகரத்தில் வாசிப்பு தளத்தில் நிகழ்த்தியிருக்கு.
இங்கேயும் கைகோர்த்து கொண்டு உங்களிடத்தில் அந்த வாசிப்பு பழக்கத்தை கொண்டு வருவதற்காக இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனக்கு முதல் இன்பகரமான தகவல் என்ன என்றால், சென்னைக்கு அடுத்தபடியாக இங்கே புத்தகங்கள் விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றன என்கின்ற அற்புதமான செய்தியை அறிவிப்பாளர் அவர்கள் தந்தார்கள். அறிவிப்பாளருக்கு மட்டும் இந்த விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய தகப்பனார் எனக்கு பர்வீன் சுல்தானா என்று பெயர் வைத்தார். ஏன் பெயர் வைத்தார் என்றால், இந்த தேசத்தில் அஸ்ஸாம் மாநிலத்தில் பேகம் பர்வீன் சுல்தானா என்கின்ற ஒரு பெண் இந்துஸ்தானியில் மிக முக்கியமான இசை ஆளுமையாக தன்னை முன்னிறுத்திக் கொண்டார். அவர் பாடுகின்ற பொழுது எட்டு கட்டையில தான் பாடுவார். இந்திய அரசாங்கம் அவருக்கு பத்ம விபூஷன் என்கின்ற மாபெரும் விருதை தந்து கௌரவித்திருக்கிறது. அவருடைய பெயர்தான் என் தகப்பனார் எனக்கு வைத்தார். என்னை அறிமுகம் செய்கின்ற பொழுது அவரை குறித்து நீங்கள் அறிமுகம் செய்ய தொடங்கினீர்கள். பதறி போய் நிறுத்திக் கொள்ளுங்கள், இந்த மக்களுக்கு என்னை தெரியும் என்று நான் இங்கு வந்து நிற்கிறேன். பேரன்பு கொண்டவர்களே, இங்கே புத்தகங்கள் விற்பனை ஆகின்றன என்கின்ற ஒரு தகவல் எனக்கு மாபெரும் உவப்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு வாசிப்பாளராக, ஒரு கல்வியாளராக, ஒரு ஆசிரியையாக, உங்களுடைய சகிருதையராக ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். புத்தகம் வாங்குவது பெரிய விஷயம் இல்லை. வாங்கிய புத்தகத்தை வாசிக்க வேண்டும், அது மிகப்பெரிய இலக்கு. பல பேருடைய வீட்டில் பெருமைக்காக வாங்கி வைத்திருக்கக்கூடிய புத்தகங்கள் வாசிக்கப்படாமல் இன்னும் அப்படியே இருக்கின்றன. வாசிக்காமல் இருப்பதை விட ஒரு புத்தகத்தை நாம் வேறு எந்த நிலையிலும் அவமானப்படுத்திவிட முடியாது. நாம் எல்லோரும் வாசிக்க வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், எவ்வளவுக்கு எவ்வளவு புத்தக விற்பனை அதிகமாகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாசிப்பு பழக்கம் குறைந்து கொண்டிருக்கிறது என்று ஆய்வுகள் சொல்லுகிறது. நீங்கள் வாங்கிய புத்தகங்களை வாசித்து விட வேண்டும் என்கின்ற வாஞ்சையோடு இதை நான் குறிக்கிறேன். தஞ்சையில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் நான் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது, எனக்கு எப்பவுமே நான் இப்படி பேசிட்டு இருந்தேன்னா இப்ப எல்லாருமே என்ன எப்படி கவனிச்சுட்டு இருக்கிறீங்களோ அப்படி கவனிச்சுட்டு இருக்கணும். யாராவது ஒருத்தராவது கவனிக்கல, வேற ஏதாவது செஞ்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முன்னால ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பேச்சு எனக்கு தடப்பட்டு அவங்களையே கொஞ்ச நேரம் முறைச்சு பார்ப்பேன். இது இங்க மட்டும் இல்லை, என் வகுப்புலையும். அதனால்தான் இதுவரைக்கும் இந்த இருபது ஆண்டுகளில் என் வகுப்பில் எந்த பெண்ணும் இதுவரைக்கும் தேர்விலே தோற்று போனதே இல்லை.
அந்த கவனத்திற்காக சொல்லுகிறேன். நான் புத்தக கண்காட்சியில் பேசிக் கொண்டிருந்த பொழுது இப்படி எல்லாரையும் பார்த்துட்டு தான் பேசுவேன். குறிப்பு பார்க்கறது வேற, அதுக்கு முன்னால மக்களை பார்க்கணும். இந்த கொரோனா வந்ததுல இருந்து மக்களை பார்க்க முடியல. நிறைய பேருக்கு பேச்சாளர்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, மக்களை பார்க்காம விட்டு விட்டுன்னு நடுங்குது அவங்களுக்கு. இந்த இந்த மேல போட்டிருக்கிறதே மக்களை பார்த்தாலே நடுங்கும், மக்களை பார்க்கலன்னா ரொம்ப நடுக்கமாயிடுச்சுங்க பல பேருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரியான பெரும் கூட்டத்தை நானே பார்க்க முடியும். இல்ல என்ன சிரமம் தெரியுமா? இருந்தாலும் சமையலறைக்கு வந்த முயலை சமைக்காமல் விடுவதில்லைன்னு சொல்லிட்டு ஜூம்ல பேச வச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஜூம்ல பேசுறதுல என்ன பிரச்சனைனா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கிறீங்க, நீங்கெல்லாம் கொரோனா பாஸ் தானே இல்லையா? இவங்க எல்லாரையும் உட்கார வச்சுட்டு நாங்க கிளாஸ் எடுத்தோமா கொரோனா பீரியட்ல? பெற்றோர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, இந்த சமூகம் எல்லாம் என்ன சொன்னாங்க, அந்த குழந்தைங்க ரொம்ப பாவம், அவங்களால வந்து வகுப்பை கவனிக்க முடியலன்னு. நான் இன்னைக்கு எல்லார்கிட்டையும் சொல்றேன், பாவம் இதுங்க இல்ல, பாவம் டீச்சர். என்ன கொடுமை தெரியுமா? நாங்க கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும் போது ஒன்று வீடியோவை ஆன் பண்ணாத, வீடியோ ஆன் பண்ணுமா என் கிளாஸ கவனிக்க, வீடியோ ஆன் பண்ணா கிளாஸ் கேட்க முடியும், புரியுதா அப்படின்னு சொன்னா மயான அமைதியா இருக்கும், ஒன்னும் சொல்லாது. இப்படி எல்லாம் கிளாஸ் எடுத்துட்டு வந்தவங்கன்னா நாங்க ஜூம் மீட்டிங்ல எங்களை வச்சு பேச வைப்பாங்க. என்ன பிரச்சனை தெரியுமா? ஜூம் மீட்டிங்ல பேசுறதுன்னா கேமரா இருக்கும். எப்படி எங்களுக்கு லேப்டாப் முன்னால பேசி பழக்கம் இல்லையோ அதே மாதிரி நிறைய நிறைய பேருக்கு போனுக்கு முன்னாலேயோ இல்ல லேப்டாப்க்கு முன்னாலேயோ கேமரா ஒண்ணு இருக்கு, நம்ம அந்த ப்ரோக்ராம பார்த்துட்டு இருக்கோம், நம்ம முகம் அங்க தெரியும் அப்படிங்கிறது தெரியாது. சாப்பிடுவாங்க, ட்ரெஸ்ஸ ஒழுங்கா போடாம உட்கார்ந்து இருப்பாங்க, கிட்ட வந்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் கூட சமாளிச்சுக்கலாங்க. நான்லாம் கஷ்டப்பட்டது எப்படின்னா, அதனால நான் என்ன பண்ணுவேன், எல்லா கேமராவையும் ஆன் ஆஃப் பண்ணிட்டு என்னுடைய முகத்தை மட்டுமே ஆன் பண்ணி வைப்பேன். அது இன்னும் சிரமம். ஏன்னா உங்கள் முகத்தை பார்த்து பழக்கப்பட்டவள் நான். என் முகத்தை பார்த்து பேசுவது என்பது மிகப்பெரிய சவாலாக இருந்தது எனக்கு. அந்த சவால்களை எல்லாம் கடந்து இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் எந்த நிலையிலும் எது நமக்கு ஞானமாக இருக்கிறதோ அதை எந்த விதமான ஆபத்தோ விபத்தோ வந்தாலும் விட்டுவிடல் ஆகாது என்று நதி போல ஓடிக்கொண்டிருந்த காரணத்தினால் இன்றைக்கு இதே ஆளுமையுடன் இன்று பேசக்கூடிய இந்த தன்மை வந்து சேர்ந்திருக்கிறது.
மிக முக்கியமான தகவலாக நான் சொல்லுகிறேன். நான் நின்று இப்படி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த தஞ்சை கண்காட்சியில் ஒரு அறிவிப்பு இருந்தது பெருமக்கள். இன்றைக்கு நிறைய பேர் புத்தகம் வாங்கியிருப்பீர்கள் இல்லையா? புத்தகம் வாங்குகின்ற பொழுது விலை பட்டியலை பார்த்திருப்பீர்கள். நிறைய விலை போட்டுதான் புத்தகங்கள் இப்பொழுதெல்லாம் விற்பனையாகின்றன. புத்தக விலையா புத்தகத்தினுடைய தரமா என்று பார்த்து தடுமாறிக்கொண்டுதான் பத்து புத்தகம் வாங்க வந்த இடத்தில் இரண்டே இரண்டு புத்தகத்தை வாங்கி கொண்டு செல்கின்றவர்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். ஒன்று சொல்லுகிறேன், அந்த வாசகம் எனக்கு தந்த விஷயம் என்ன தெரியுமா? நீ இதுவரை எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கியதே இல்லை. அதிர்ச்சியா இருந்தது எனக்கு. இந்த முறை கூட நான் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புத்தகம் வாங்கினேன். இந்த புக் ஃபேர்ல பேச போயிருந்தேன் நான். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எனக்கு நான் பில் நான் வாங்கிட்டு போனேன். ஆனா அவர் சொல்றார், இதுவரைக்கும் நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கியதே இல்லை என்று ஒரு அறிஞனின் பெயரை கீழே போட்டிருக்கிறார்கள் மேற்கத்திய அறிஞர். அடுத்த வரிதான் பேருண்மையை நமக்கு சொன்னது. ஆம் தோழனே, நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கவே முடியாது. நீ வாங்கியதெல்லாம் பேப்பர் கூலியும் அச்சு கூலியுமே தானே தவிர எந்த புத்தகத்தையும் உன்னால் காசு கொடுத்து வாங்க முடியாது என்று அவர் சொன்னார். உண்மைதான். நானும் லியோனி ஐயா அவர்களும் கண்மணி குணசேகரனும் என்னை போன்ற எத்தனையோ பேர் இங்கே வந்து உங்களோடு சிந்தனையை பரிமாறிக்கொள்கிறோமே, இந்த சிந்தனைக்கு காசு கொடுத்து விட முடியுமா? நேரத்திற்கு வேண்டுமானால் நீங்கள் ஊதியம் கொடுக்கலாமே தவிர சிந்தனையை காசு கொடுத்து வாங்கிவிட முடியாது என்பதனை யார் ஒருவர் நினைத்து பார்க்கிறோமோ அவர்கள்தான் அந்த சிந்தனைக்கு மிக முக்கியத்துவத்தை தருகிறார். சமீபத்தில் நான் ஒரு வாட்ஸ்அப் செய்தியில் ஒரு செய்தி வந்தது. நான் அதை எப்படியே சொல்வேன். ஒரு அலமாரியின் படம். அந்த அலமாரிக்குள்ளாக பழைய தேய்ந்து போன புத்தகங்களுடைய கட்டுகள் வைக்கப்பட்டது. கீழே வாசகம், பல பேரால் வாசிக்கப்பட்டு வாசித்தவர்களை மகான்களாக்கிய இந்த புத்தகம் இயற்கையின் கருணையினால் இன்னும் இறக்காமல் காத்திருக்கின்றன. உங்களில் எத்தனை பேர் அதை தொட்டு புரட்டி வாசித்து அதன் ஆயுள் முடிவதற்குள் நீங்கள் உங்கள் ஆயுளை கூட்டிக் கொள்ள போகிறீர்கள் என்கின்ற ஒரு கேள்வியோடு அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் எனக்கு வந்தது.
புத்தகங்கள் தன் ஆயுளை இழக்கலாம், ஆனால் அந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடியவர்கள் தான் இறந்த பிறகும் தன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய உதாரணமாக மற்றவர்களுக்கு விட்டுவிட்டு செல்கிறார்கள் என்பதுதான் புத்தகங்களுடைய ஆகப்பெரிய அற்புதமான ஒரு வெளிப்பாடு. இதுவரைக்கும் நாம் எத்தனை புத்தகங்களை வாசித்திருப்போம்? நாம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். என்கிட்ட நம்ம பாரதி சார் என்கிட்ட கேட்டார், கொஞ்ச நேரம் தாங்க உட்கார்ந்து, ஒரு முப்பது செகண்ட் தாங்க இருக்கும், முப்பது செகண்ட் வந்து ஒரு நிமிஷம். மனுஷன் பத்து கேள்வி கேட்டாரு. அவர் ஏன் ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கிறார், ஏன் வந்து சார் ஆட்சியாளரா இருக்கிறார், ஏன் பயிற்சி களத்துல இருக்கார் அப்படின்னா தேடல். அவர் கேட்கிறார், நீ வீட்டுக்கு தலைவியா இருக்கிற, காலேஜுக்கு போற, இந்த மாதிரி ஊர் ஊரா போய் பேசுற, எல்லாருக்கும் இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரம் தானே உனக்கும், எப்படி அட்ஜஸ்ட் பண்றேன்னு கேட்கிறேன். நான் அரசாங்கத்தில் உதவி பெறுகின்ற ஒரு கல்லூரியில் யூஜிசி சேலரி வாங்குற ஒரு ஃபுல் டைம் ப்ரொஃபசர். காலையில எட்டு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நான் கல்லூரிக்கு போயாகணும். அதுக்கப்புறமா என் வீட்டை கவனித்தாக வேண்டும். அதுக்கப்புறமா தான் நீங்க யூடியூப்ல பாக்குறீங்களா, ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா Switzerland, Africa, America, Canada, Hong Kong, Bangkok, இதுக்கெல்லாம் போய் பேசணும். எப்படி என்றால் சாதனையாளர்களுக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே அறுபது நிமிடங்கள் தான் ஒரு மணி நேரம். அவர்களுக்கு கூடுதலாக இயற்கை கொடுப்பதில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே நேரம்தான் எனக்கும் இருக்கிறது. என்ன வித்தியாசம் என்றால் நான் மிக மிக கவனமாக அதை திட்டமிடுகிறேன், மிக கவனமாக அதை திட்டமிடுகிறேன். பல விஷயங்களுக்கு நான் நோ சொல்கிறேன், பல விஷயங்களுக்கு நான் நோ சொல்கிறேன். அதனால் தான் நதி போல ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் துலகு முயூவ விளக்க உரை. தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போதே அதைத் தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும். கலைஞர் விளக்க உரை. எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாகச் செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய க. வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் துலகு முயூவ விளக்க உரை. தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போதே அதைத் தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும்.
கலைஞர் விளக்க உரை. எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாகச் செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய க. வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் துலகு முயூவ விளக்க உரை. தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போதே அதைத் தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும். கலைஞர் விளக்க உரை. எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாகச் செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய க. வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் துலகு முயூவ விளக்க உரை. தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போதே அதைத் தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும். கலைஞர் விளக்க உரை. எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாகச் செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய க. வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் துலகு முயூவ விளக்க உரை. தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போதே அதைத் தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும். கலைஞர் விளக்க உரை. எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாகச் செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய க. வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் துலகு முயூவ விளக்க உரை. தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போதே அதைத் தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும். கலைஞர் விளக்க உரை. எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாகச் செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய க. வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் துலகு முயூவ விளக்க உரை. தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போதே அதைத் தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும்.
கலைஞர் விளக்க உரை. எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாகச் செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய க வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் துலகு முயூவ விளக்க உரை. தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போதே அதைத் தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும். கலைஞர் விளக்க உரை. எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாகச் செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய க வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் துலகு முயூவ விளக்க உரை. தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போதே அதைத் தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும். கலைஞர் விளக்க உரை. எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாகச் செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய க வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் துலகு முயூவ விளக்க உரை. தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும் போதே அதைத் தொடர்ந்து செய்வது கடினம் என எண்ணிச் செய்யாது விட்டுவிடாதே. அவ்வாறு விட்டுவிடுபவரை இந்த உலகமும் விட்டுவிடும். கலைஞர் விளக்க உரை. எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாகச் செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய க.